Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுறை. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன கிரகம் திசைகள் புத்திகள் நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்க லக்னத்துல இருந்து எந்த கிரகம் திசையை நடத்து, எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். பொதுவாக கால புருஷனுக்கு எல்லா கிரகமும் பாருங்க, நாலாம் இடத்துல மூன்றாம் பாவத்துல புதனுடைய வீட்டுக்கு போறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே இணைகிறாங்க. இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல இந்த மாசத்துல உள்ள மூர்த்த தினத்தை பார்ப்போம். நல்லா பாருங்க, ஜூன் மாதம் இரண்டாம் தேதி, ஜூன் மாசம் இரண்டாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் ஒண்ணு வருது. அதுக்கப்புறம் எல்லா முகூர்த்தமே வளர்புறை முகூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது, ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. சுபகாரியங்கள் நிறைய விஷயம் பண்ணிக்கிறது கண்டிப்பா பண்ணிக்கலாம். அது நல்ல ஒரு வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. ஜூன் மாசம் பத்தாம் தேதி, இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே வைகாசி மாசத்துல உள்ள முகூர்த்தங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இதுவும் ஒரு சுப முகூர்த்தமாக வருது. சுப முகூர்த்தம் வருது. முப்பத் அதாவது வைகாசி மாசம் முப்பதாம் தேதி தான் கடைசி முகூர்த்தம் வைகாசி மாசத்துல. அதுவும் இந்த பன்னெண்டு ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம், ஒரு சுப முகூர்த்தம் வருது. இது ஆனி மாசம் இரண்டாம் தேதி தமிழ் மாசத்துக்கு வந்துருது. அடுத்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி ஜூன் மாசம் பதினேழாம் தேதி இதுவும் ஒரு வளர்பிறை முகூர்த்தம் தான். ஆனி மாசம் மூன்றாம் தேதி வருது. இந்த மொத்தத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ரெண்டு ஆறு முகூர்த்தங்கள் சுப முகூர்த்தங்கள் இந்த ஜூன் மாசத்துல இருக்குது. அப்ப இந்த இந்த மாசம் ஃபுல்லாவே சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் தான் இந்த ஜூன் மாசம். எல்லா ஊர்லயும் பாருங்க, எல்லா சுபகாரியங்களும் நல்லா ஒரு விசேஷமா நடக்கும். இப்ப இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு இந்த அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி.
பொதுவாக சிம்ம ராசியில பிறந்தா ஒரு தைரியமான குணம் இருக்கும் சிம்ம ராசி என்பவர்கள்ட்ட எப்போதுமே சரி. ஏன் தைரிய தைரியமான குணம் இருக்கும்? இந்த அதிபதி ராசி பாருங்க, அதிபதி பாருங்க, சூரிய பகவான் வர்றாரு. எல்லாரையுமே வழி நடத்தக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. எல்லாரையுமே வழி நடத்தக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி சொல்றாங்க. ஏன்னா இது ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி. சிம்ம ராசி என்ன ராசி? ஒரு தன்மானத்தோட இருக்கிற ராசி, ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு தலைமை பொறுப்பு எல்லாமே விரும்பக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. எதுலையுமே நேர் வழியை மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் சிம்மம். என்ன பண்ணுவாங்க? எதுலையுமே நேர் வழியில போகக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். ஒரு தைரிய சிந்தனை, தன்மானம், இது எல்லாமே சிம்ம ராசிகள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. ராசி நீங்க சிம்ம ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் ஏதாச்சும் ஒரு லக்னத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. லக்னத்துல இருந்து எந்த கிரகம் யோகமான கிரகம் இருக்கோ அந்த யோகமான திசை வரும்போது கண்டிப்பா யோகமான பலனை கொடுத்தே தீரும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீனமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதான் நான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். நீங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு இந்த பலன் வரப்போகுதுப்பா, வருமானம் நல்லா இருக்கும்ப்பா, குடும்பம் நல்லா இருக்கும், மனைவி நல்லா இருக்கும், வேலை கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், எதை சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்துல உள்ள தசாபதி வச்சுதான் சொல்ல முடியும். இந்த கோச்சார பலன் நடக்குமா நடக்காதுன்னு சொல்லி இந்த இதை பார்த்து மேட்ச் பண்ணி சொல்லுவாங்க. அதனால இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க. இப்ப கிரக அமைப்பு எங்க எங்கே சஞ்சாரம் செய்யணும்னு பார்ப்போம். அதில் கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பு பார்ப்போம். பொதுவாக உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல, அதுவும் கன்னி ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்ப ராசியில உங்களுக்கு எட்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் பாவத்துல நம்ம யாரு? ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஒன்பதாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார். மேச ராசியில பத்தாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான் பத்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. அதுவும் ரிஷப ராசியில. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, எல்லா கிரகமும் அப்படியே பேச்சு ஆகி சேஞ்ச் ஆகும் பாருங்க. சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம், புதன் பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சேர்ந்து பதினோராம் பாவத்துக்கு சிம்ம ராசிக்கு வருது.
புதனுடைய வீட்டுக்கு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி சுக்கிர பகவானும் பெயர்ச்சியை வந்துடுறாரு. மூணு கிரகம் மட்டும் தான் மாறுவாங்க, மற்ற கிரகம்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை பாருங்க, இந்த மாசத்துல ரெண்டு விதமான யோகம் இருக்கு. ரெண்டு விதமான யோகம் இருக்கு. சிவராஜ யோகமும் புத ஆதித்ய யோகமும் இந்த மாசத்துல ஜூன் மாசத்துல மட்டும்தான் இருக்கு. சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இது பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஏன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல திக்பலமா உட்காந்துருக்காரு சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு மட்டும். இப்போ சிம்மராசி எது வந்தாலும் பத்தாம் பாவத்துல ஒரு கிரகம் திக்பலம் ஆகுதுன்னா அது பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். அதான் அந்த பாவத்தை சொல்றாங்க. இது சு சிவராஜ யோகமும் இருக்கு, திக்பல யோகமும் இருக்கு. யாருக்கு? சிம்மராசிக்காரர்கள். அடுத்து பதினோராம் பாவத்துல பார்த்தோம்னா புத ஆதித்ய யோகமும் இருக்குது. என்ன யோகம்? புத ஆதித்ய யோகம் இருக்கு. சூரியனும் புதனும் சொந்த வீட்டுல ஆட்சி பலமாகிறார் புதன். அப்ப இங்க புத ஆதித்ய யோகம் கடுமையா வேலை செய்யும். யாருக்கு? சிம்ம ராசிக்காரர்கள் பயங்கரமா வேலை செய்யும். எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி பதினொன்னுக்கு வரும்போது அங்க நல்லதான் கிடைங்க, கெட்டதுக்கு வேலையே கிடையாது. என்னை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு நான் சொல்றேன், கெட்டதுக்கு வேலையே கிடையாது. பயங்கரமான ஒரு நல்ல பலன் கண்டிப்பா வருது சிம்மத்துக்கு. எதிர்பார்க்காத விபரீத ராஜயோகம் பலனா கண்டிப்பா சிம்மராசிக்கார பார்க்க போறாங்க. இப்ப பாருங்க, இந்த ஜூன் மாசத்துல எல்லாத்துலயும் சரி, கண்ட சனியே கண்ட சனி வந்தாலும் சரி இங்க பாதிக்காது. என்னை பொறுத்த பாதிப்பு குறைவு தான். நிறைய பேர் இந்த கண்ட சனி கண்ட சனி கண்டு ரொம்ப பயந்து போயிருக்காங்க. உங்க லக்னம் இல்ல சனி பகவான், எல்லாரும் சிம்மராசிக்கு லக்னம் ஏதாச்சும் ஒரு லக்னமா இருக்கும். அந்த லக்னத்துக்கு சனி பகவான் யோகம் வந்தாருன்னா பயங்கரமா டாப்பான யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவாருங்க. லக்ன அடிப்படையில சனி பகவான் நல்லா வரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பண்ணுங்க, சூப்பரா இருக்கும் என்னைய பொறுத்தவரை. ஏன்னா சிம்ம ராசிக்கு சூப்பரான நேரம் இந்த நேரம். இந்த யோக சொல்றேன் பார்த்தீங்களா, சிவராஜ யோகம் புதாதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். கண்டசனி என்ன பண்ணும்னா சிம்மராசியை பொறுத்தவரை பாதிப்பை நான் சொல்றேன், வேலை உத்தியோகத்தை கண்டிப்பா தடை பண்ண முடியும். யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ சிம்மராசிக்காரங்களா வேலை உத்தியோகத்துல ரொம்ப பிரச்சனை, ரொம்ப ப்ரெஷர், வேலையை விட்டு நம்ம ஓடிடலாங்கிற சிந்தனையை உண்டு பண்ணும் கண்டசனி. இது ஒண்ணு. அடுத்து நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு கூட்டு தொழில ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இது மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டாந்து காட்டிவிடும். நல்லா பாருங்க, இது மாதிரி ஒரு தடையை கொண்டாந்து காட்டிவிடும். ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுக்கும். யார் நண்பர்கள்ட்ட இல்ல பொதுமக்கள்கிட்ட இல்ல கணவன்கிட்ட மனைவி கிட்ட ஏதாச்சும் ஒரு மன வருத்தம் கண்டிப்பா உண்டு சிம்ம ராசியை பொறுத்தவரை. அடுத்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், அப்பாவுடைய உடம்புல மருத்துவ செலவுகள், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தடையை கண்டிப்பா கொடுத்துப்படும். இதுவும் இங்க நடக்கும். சரிங்களா? அப்ப நிறைய ஒரு மந்தமான தன்மை, தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, இடத்துல பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை கண்டிப்பா பார்ப்பாங்க. யாரு? சிம்ம ராசிக்காரர். இந்த கண்ட சனி பண்றதை நான் சொல்றேன்.
இது மாதிரி ஒரு கலக்கத்தை ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் வழக்கு அலைகிறாப்புல பண்ணிவிடும். ஏழுனா வழக்கு தாங்க, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர், வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் நல்ல ஒரு அனுகூலம் இல்லாத இது மாதிரி ஒரு சின்ன நிறைய தடையை கொண்டு வந்து காட்டிவிடும். இதெல்லாம் கண்ட சனி கண்டிப்பா கொடுக்கும், இனிமே கொடுக்காது. ஏன் கொடுக்காது? என்ன காரணம்? என்ன ரீசன்? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமே பாருங்க, பொதுவா அதாவது குருவுடைய நட்சத்திரத்துல போறாரு, புரட்டாசி நட்சத்திரத்துல போறாரா. அந்த புரட்டாசி நட்சத்திரம் பாருங்க, பொதுவாக அந்த அதிபதி யாருன்னா குரு பகவான். குரு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலமா உங்களுக்கு பத்தாம் பாதத்துல போய் உட்காந்துருக்காரு, அது ஒண்ணு. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் பாதத்துக்கு சூரிய பகவான் வந்துட்டாருன்னா அங்க லாபமாயிரும். ஜூன் மாசம் ஃபுல்லாவே லாபத்தை மட்டும் தான் கொடுக்கும், கெட்ட பலனை கண்டிப்பா கொடுக்கவே கொடுக்காது. அதனால கண்ட சனி வந்தாலும் சரி உங்களுக்கு அங்கே பாதிப்பு வர்றது ரொம்ப ரொம்ப குறைவு, அங்கே பாதிப்பே இருக்காதுன்னு நான் சொல்லுவேன். நிறைய தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். நிறைய பேருக்கு சொல்றேன், சிம்மத்துக்கு எது வந்தாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறும். தோல்விக்கு வேலை இல்லை. நான் சொல்லல, சிவராஜ யோகம் இருக்கு, புதாதித்ய யோகம் இருக்கு. இந்த மாசத்துல பாத்துக்குங்க, ஜசாபுத்தியை மட்டும் கரெக்டா பிளான் பண்ணி பாத்துக்குங்க. சூப்பர் பலனை பார்க்கலாம். சரி, முதல் பலன் என்ன சொல்லலாம்? படிப்பு கல்வி டாப்பா இருக்கும் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கல்வி படிப்புல பயங்கரமான ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பார்ப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. படிப்பு கல்வியில வெளிநாட்டுல படிக்கணும் சரி, இங்க படிக்கக்கூடிய படிப்பு கல்வியாலும் சரி, எல்லாமே யோகமா இருக்கும். கல்வி ஸ்தானம் நல்லா பலமா இருக்குது. ப்ரொமோஷன், வேலை உத்தியோகத்துக்கு நிறைய பேர் ப்ரொமோஷன் கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, சிம்மராசி கிடைக்குமா கிடைக்குமா நிறைய பேர் ரொம்ப வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்களே. அந்த ப்ரொமோஷன் இந்த புத ஆதித்ய யோகத்தினால கிடைக்க போகுது. ஜூன் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் புதாதித்ய யோகத்தினால உங்களுக்கு வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தேடி அமைச்சு கொடுக்கிறார். வேலையிலையும் ப்ரொமோஷன் கிடைக்குது, இல்ல வேலை கிடைக்காதவங்களும் வேலை கண்டிப்பா நிரந்தரமா வேலை கிடைக்க போகுது சிம்ம ராசிக்கு. இது சூப்பர் யோகம். நான் சொல்றேன்ல, வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும், இல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் வேற கண்ட்ரியே மாறுவீங்க பாருங்க, வேற கண்ட்ரியே மாறுவீங்க. ஏன் வேற கண்ட்ரியே மாறுவீங்க? குருவோட சாரத்தை வந்து குரு வந்து பன்னெண்டாம் வீட்டு சந்திரோட கால்ல போறாரு. இப்போ வெளிநாட்டுல வேலை மாத்துறவங்க பண்றவங்க தைரியம் மாத்திங்க, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்குது. அரசாங்க எக்ஸாம் யாரெல்லாம் எழுதுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டுங்க, கண்டிப்பா கிடைக்குங்க. அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு சிம்ம ராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க.
ஏன்னா பத்தாம் பாவத்துல பலமாயிடவே கிடைச்சிரும். யார் ஜாதகத்துல லக்னாதிபதியோட சூரியன் இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் இப்ப அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. அரசாங்க வேலை நிரந்தரமா கிடைக்கும். இதுல எந்த ஒரு தடையுமே வராது. நீங்க கவலைப்படாம பயணிங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்க போகுது உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். அரசியல்வாதின்னு சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அரசியல்வாதின்னு சொல்றேன், நல்ல டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல்வாதி அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்குங்க என்னை பொறுத்தவரையும். சிம்மத்துக்கு நல்ல ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க போறீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமணத்துல உள்ள பிரச்சனை, கலகம் இதெல்லாம் இருக்காது. இனிமே பெருசா நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு மன வருத்தத்தை பார்த்துட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. நான் சொல்லிட்டேன்ல, ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்ல, கண்டிப்பா பிரச்சனை இருந்திருக்கும், இனிமே இருக்காது. ராசி அதிபதி பதினோராம் இடத்துக்கு போய் நிக்கிறாருங்க. பதினோராம் இடத்து மூணாம் அஞ்சாம் பாவத்தை பாருங்க. காதல் திருமணம் சக்சஸ்ங்க ஃபர்ஸ்ட், ரெண்டாவது திருமணம் சக்சஸ்ங்க. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் சூப்பரா இருக்கும். ரெண்டுமே யோகத்தை கொடுக்குறாரு. இப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார். முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே யோகம் சூப்பரா இருக்கு. சிம்மத்துக்கு டைமை அழகா கொண்டு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல கலகம், பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, சனி பிறகு. அதே மாதிரி வீடு இடம் வாங்குறது பண்றது தைரியமா வாங்கலாம். ஏன் நான் வீடு வாங்கலாம்னு காரணம் சொல்றேன்னா, உங்களுக்கு பாருங்க, நாலாம் வீட்டு சொந்த வீட்டை வந்து ஃபுல்லா ஆட்சி பலமாகிறார் சிம்மராசி. அதனாலதான் கோர்ட்டு கேஸு யாரெல்லாம் இடத்து பூர்வீக சொத்து பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ் இருக்கு அதெல்லாம் சரியாகும் நான் சொன்னேன். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே இந்த ஜூன் மாசத்துல கண்டிப்பா பண்ணிக்கோங்க சிம்ம ராசிக்காரங்க, விட்டுறாதீங்க. இது பயங்கரமான ஒரு யோகங்க, சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நல்ல டைம் உங்களுக்கு வேலை செய்யுது. இடம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, வண்டி சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவுமே இருக்காது. பெருசா இங்க தாக்கத்தை கொடுக்க மாட்டார் சிம்ம ராசியை பொறுத்தவரை. நிறைய பேருக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, உடம்பு பிரச்சனை, இது மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்குது. சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியம் ஆரம்பிங்க தொழிலை, எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு இல்லை. சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. நல்ல லாபம் கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில் ரீதியா சொல்றேன், நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா தொழில் ரீதியா கொடுக்குறாரு. எதிர்பார்த்த விட லாபம் பயங்கரம் இன்க்ரீஸ் ஆகும் பாத்துக்கோங்க. தொழில்ல சொல்றேன். ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியும் புத ஆதித்ய யோகத்துல போய் நிக்குது, பதினோராம் இடத்துல போய் நிக்குது. அப்ப சிம்ம ராசிக்காரங்க லக்ன அடிப்புல தொழில் குலகராஜ ஜாதகத்துல வேலை செஞ்சுட்டால் இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணா பயங்கரமான லாபம் வரும். தொழில் ரீதியா சொல்றேன், சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு தொழில சொல்றேன். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தொழில சூப்பரா வரும். அரசியல் ஃபீல்டு சாதிக்கலாம்.
அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்க நிறைய கேட்குற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த லாட்ரி யோகம் நிறைய பேர் இருக்கு. அதனாடி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா யோகம் இருக்குது. ஏன்னா பதினோராம் இடத்துல சூரிய பகவான் வர்றாருன்னா, ரெண்டாம் வீட்டு எதுவையும் சேர்த்துக்கிட்டு இங்க வர்றாருன்னா, இங்க பெருங்கொண்ட பணம் வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்களாம் லாட்ரி யோகம் சிம்ம ராசிக்கு வரணும். அதுவும் சுக்கிரன் பதினொன்னுக்கு வந்துட்டா இன்னும் பயங்கரமா இருக்கும் பாத்துங்க. அப்ப சிம்ம ராசியில பிறந்தவரை வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்களுக்கெல்லாம் லாட்ரி யோகம் டாப்பா கொண்டு போறாரு, சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. Share marketing, commission business, real estate business, இது எல்லாமே சூப்பரா வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிடிவாத குணம் நிறைய இருக்கும். பிடிவாத குணம் நிறைய உண்டு. ரொம்ப ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே எந்த வேலை கூட அந்த வேலையை பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி மக நட்சத்திரத்துல கண்டிப்பா இருக்கும். தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இவங்க ஒரு விஷயத்த நினைச்சா கண்டிப்பா அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை தான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே பாருங்க, எதிர்காலம் சூப்பரா இருக்கு. மகனத்துல பிறந்தவங்க எல்லாமே டைமிங் சூப்பராக. ஏன்னா அவர் பதினோராம் வீட்டு அதிபதி சாரத்து, அதாவது வெளிநாடு வெளியூர் சாரத்து சாரத்தில் போறாரு. அப்போ மகனத்துல பிறந்தவங்க இடம் மாற்றம் கண்டிப்பா ஒரு விரைய செலவு கண்டிப்பா உடல் ரீதியா உனக்கு காட்டுது. ஒண்ணு மருத்துவ செலவு இல்லை விரைய செலவு ஏதாச்சும் பண்றீங்க. வீடு, இடம், பூமி, இது மாதிரி வண்டி, வாகனம், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விரைய செலவு கண்டிப்பா வருது. வேலை மாற்றம் நல்லா பண்ணிக்கலாம், தொழில் மாற்றம் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் மருத்துவர், டெய்லரு, நெருப்பு சம்பந்தம், இது மாதிரி எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூர்வத்துல பிறந்தவங்க இந்த டைம் சூப்பரா இருக்கு பாருங்க. குடும்பத்துல எதை தொட்டாலும் உங்களுக்கு லாபம் வரும். பூரத்துல பிறந்தவங்களுக்குலாம் கண்டிப்பா திருமணம் கைக்கூடி வர போதுங்க. ஏன்னா நீங்க ரொம்ப ஒழுக்கமானவங்க, நாகரிகமானவங்க, ரொம்ப இதுலையுமே ஒரு கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ கூடிய நபரா இருப்பீங்க. இனிமே பாருங்க, இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு, வெளிநாடு வெளியூர் யோகம் தேடி வருது. ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு, தொழில் மாற்றம் உண்டு, நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை, ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க பூர்வத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க, இந்த காலகட்டம் உங்களுக்கு திக்பலமாகாது. உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய வருது. இடம் வாங்குற யோகம் வருது, பூமி வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா வருது. தொழில சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை மாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போறாரு. அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்குது, வெளிநாடு வெளியூர் வருது, படிப்பு கல்வி டாப்பா வர்றீங்க, நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்குது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே இனிமேல் லாப பாதையா வருது உத்திரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய ஜூன் மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.